Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். Roman chapter eight verse twenty six. அந்தப்படியே ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆவிக்குள்ள ஜெபிக்கிற ஒரு அனுபவம் நம்ம எல்லோருக்கும் இருக்க வேண்டும். ஒரு நான்கு ஐந்து பேர் ஒன்றாக இருக்கிறார்கள். புதிதாக அப்பொழுதுதான் ஆண்டு அன்புக்குள்ளே வந்திருக்கிறவர்கள் அந்த இடத்துல ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே அவங்க என்ன ஜெபிக்கிறாங்கிறது பக்கத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கு இது வேணும் அது வேணும் என்று சொல்லி அவங்களுடைய மதர் டங்கில் பேசலாம். எப்படியோ ஒன்று அவங்க ஆண்டவரை நோக்கி பார்த்து மிரட்டிருக்கலாம். சம்டைம்ஸ் அது இடரலாக இருக்கும். புது ஜனங்களுக்கு மத்தியில் அப்படி பேசும்போது ஜெபிக்கும்போது அது எதுதான் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சில இடங்களில் அதுவும் வேதனைக்குள்ளதாக மாறிடும். அப்படியாப்பட்ட நேரங்களெல்லாம் நாம் பரிசுத்தாவிக்குள் தான் ஜெபிக்க வேண்டும். அதான் இந்த வசனம் சொல்லிக்கிறது. ஆவியானவர் நமது பலவீனங்கள் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். பரிசுத்தாவிக்குள்ளே நம்ம ஜெபிக்க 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 நம்முடைய வாழ்க்கை மாறும். யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவங்களுடைய வாழ்க்கையை மாறும். இந்த ஊழியத்தில் எத்தனையோ நேரங்களில் அந்நிய பாஷை பேசி ஆண்டவர் சமூகத்தில் ஆவியானுடைய பலத்தோடு கூட ஜெபித்த நேரங்கள் உண்டு. அப்படி ஜெபிக்க ஜெபிக்க தேவ பலன் பெற்றுக்கொண்ட நேரங்கள் உண்டு. இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டவர்களாய் மாற வேண்டுமானால் மிகுந்த கவனமாய் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கணும்னு நான் விரும்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், கவலைப்படாதீங்க. ஆவியானவர் உங்களுக்காக ஜெபிக்க வல்லவராக இருக்கிறார். எத்தனையோ பரிசுத்தவான்கள் இந்த நாளில் படித்தவர்களும் இருக்கிறார்கள், படிக்காதவர்களும் இருக்கிறார்கள். உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற எத்தனையோ பேர் படிக்காதவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்படி இந்த அளவுக்கு வந்தாங்க? ஹோலி ஸ்பிரிட், ஆவியானவர் தான். ஆவியோடைய பலத்தினால் தான் அவங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. ஆவியானுடைய கிருபையினால் தான் அவருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. அதான் இந்த நாளில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். நாம் வேண்டிக்கொள்ள வேண்டியது என்னதென்று நாம் அறியாது இருக்கிறபடினால வாக்குக்கிழங்கான பெருமிச்சல் நமக்காக அவர் வேண்டுதல் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமாம், அவர் நமக்காக வேண்டுதல் செய்வார். நமக்காக வேண்டுதல் செய்ய அவர் பரிசுத்தராக இருக்கிறார். நமக்காக அவர் வேண்டுதல் செய்ய நம்முடைய வாழ்க்கையை மாற்ற அவர் தயாராக இருக்கிறார். நாம் தான் நம்மளை இன்றைக்கி மாற்றணும். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனையோ நேரங்க மன சோர்வோடு அப்படியே இருந்திருப்பேன். என் உள்ளத்தில் அப்படியே ஜெபம் வரும், அந்நிய பாஷையில் அப்படியே போயிட்டே இருக்கும்.
சில நேரத்தில் சில பிரச்சனைகளை கண்டு ஜெபிக்க கூட முடியாது, அவ்வளோ வேதனைகள் இருக்கும், சரீர பலவீனமும் இருக்கும். அப்படியே படுத்துக்கிட்டு அப்பா அப்படின்னு அந்நிய பாஷையில் அப்படியே தன்னை விட்டு கொடுக்கும்போது அந்த பிரச்சனை அப்படியே நிரம்பிக்கிட்டே இருக்கும். நான் ஜெபநிலையில் இருந்திருக்க மாட்டேன், படுத்துக்கிட்டு தான் இருந்திருப்பேன். அந்த பிரச்சனை நிரம்ப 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 ஆட்டோமேட்டிக்காக நான் ஜெப நிலைமைக்கு வந்து விடுவேன். என் தேவனுடைய ஆசீர்வாதம் இன்றைக்கும் ஜீவனுள்ளதாக இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், ஒருவேளை நீங்கள் ஜெபிக்கணும்னு தெரியலன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நிரம்பும் நான் விசுவாசிக்கிறேன். எதுக்காக ஜெபிக்கிறதுன்னு தெரியலையே, எதுக்காக புலம்புறதுன்னு தெரியலையே, அவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இன்றைக்கி நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. ஆண்டவருடைய ஆவியானவர் எஸ்அப்பாக்கே பரிசுத்தாவியன் தேவைப்பட்டார் இல்லையா? எஸ்அப்பாக்கே பரிசுத்தாவியன் தேவைப்படும் போது அப்போஸ்தலர்களுக்கு பரிசுத்தம் தேவைப்பட்டார் இல்லையா? அப்போஸ்தலர்களுக்கே பரிசுத்தம் தேவைப்பட்ட போது உங்களுக்கும் எனக்கும் அவசியம் தானே. அந்த பரிசுத்தாவினர் வந்துட்டால் நம்முடைய வாழ்க்கை மாறுங்க. பரிசுத்தாவினர் வந்துட்டால் மாத்திரம் வாழ்க்கை மாறாது, அவருக்கு நாம் இடம் கொடுக்கும்போது தான் வாழ்க்கை மாறும். பரிசுத்தாவியனோட அன்புல நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து அந்த தேவ சத்துக்கும் சித்துக்கும் செவி கொடுக்கும்போது நம் வாழ்க்கையில் இருக்கிற ஜெப குறைச்சலெல்லாம் மாறி ஆவியானவர் வாக்கு பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டல் செய்வார். அந்த இடத்துல நம்ம பார்த்தோம், ஏசப்பா நமக்காக வேண்டல் செய்வார் என்று சொல்லி. இங்கே பார்த்தோம், ஆவியானவர் நமக்காக வேண்டல் செய்ய வல்லவராக இருக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொடுக்க ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ அன்பு பூரணமாய் வெளிப்படட்டும்பா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வாதத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.